நமஸ்காரம். இன்னையோட proverb, there is a purpose for everyone you meet. Some people come into your life to test you, some to teach you, some to use you, and some to bring out the very best in you. பியூட்டிஃபுல்ங்க, ரொம்ப கரெக்ட். அதுதான் சொல்லுவேன் இல்லையா, விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி கரணம் காரணம் கர்த்தா, எல்லாத்துக்குமே ஒரு காரணம் இருக்கும், காரணம் இல்லாமல் காரியம் இல்லை. ரொம்ப உண்மைங்க. பட் இதில் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு கேட்டேன்னா, இந்த மாதிரி நிறைய பேர் நம்மளை வந்து வருவா. ஒரு நாளைக்கு நம்ம காத்தால தூங்கி எழுந்ததுலேருந்து பார்த்தேன்னா நம்ம நிறைய பேரை நம்ம will come across. நிறைய பேர் வேணுங்கிறவா வேண்டாதவா, மதிக்கிறவா மதிக்காதவா, இந்த மாதிரி நிறைய கேட்டகரிஸ் ஆஃப் பீப்புள் நம்ம சந்திக்கிறோம். பட் நான் what I am trying to say people is all the time you have to win, all the time. இப்போது இதில் வந்து ப்ராவர்பில் என்ன சொல்லியிருக்கா பாருங்கோ. ஃபர்ஸ்ட் என்ன சொல்கிறா, உங்களை டெஸ்ட் பண்ணுறதுக்கு சில பேர் வருவா, சம் டு டெஸ்ட் you அப்படிங்கிறா. சரி, உங்களால் அது முடியுமா, நீங்கள் அதுக்கு தகுந்த ஆளா அப்படின்னு ஒரு டெஸ்ட் பண்ணுற மாதிரி ஒரு ரெண்டு பேர் ரெண்டு பேர் வரானே வச்சுப்போம். அந்த நேரத்துலையும் நீங்கள் you have to win. இன்னொன்று என்ன சொல்கிறா, டீச் you, உங்களுக்கு தெரியாத விஷயத்த, உங்களுக்கு அறியாத விஷயத்த உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க சில பேர் வரா, அதுக்கும் நீங்கள் வின் பண்ணணும். ஆச்சா. மூணாவது என்ன சொல்கிறா, உங்களை வந்து அவளுக்கு வேணுங்கும் போது உங்களை வந்து அவள் யூஸ் பண்ணிக்கிறா. உங்ககிட்ட இருக்கக்கூடிய நல்ல விஷயத்த அவள் வந்து அவளுக்கு சாதகமாக அவள் யூஸ் பண்ணுறா. ஸோ இந்த கேட்டகரியிலையும் நம்ம வின் பண்ணணும். நாலாவது, bring out the very best in you. உங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த பொக்கிஷம், கடவுள் கொடுத்த சீக்கிரட்டை வெளியில கொண்டு வரா. ஓகேவா? ஸோ இதில் நாலுத்துலேயுமே நீங்கள் வின் பண்ணணும் அப்படின்னா இதுக்கு இந்த platform will definitely help you. எப்படி அப்படின்னு கேட்டேன்னா, ஃபர்ஸ்ட் என்ன சொல்கிறா, உங்களை வந்து டெஸ்ட் பண்ணுறதுக்கோசரம் வரா அப்படின்னு. அப்போது டெஸ்ட் பண்ணுறதுக்கோசரம்னா உங்ககிட்ட இருக்கக்கூடிய கெப்பாசிட்டியை உங்களுக்கே தெரியாமல் அவள் வெளியில் கொண்டு வரா, உங்களுக்கு தெரியாது. இப்போ ஆஞ்சநேயருக்கு பார்த்தேன்னா அவரோட பலம், ஹனுமானுக்கு அவரோட பலம் அவருக்கு தெரியல. ஜாம்பவான் வந்து என்ன சொன்னார், இல்ல ஆஞ்சநேயா உன்னால முடியும், இல்ல ஹனுமான் உங்களால முடியும் அப்படின்னு உங்களை அவர் ஊக்குவிச்சார். அப்போ ஆஞ்சநேயர் என்ன பண்ணார், அதை உடனே அதை உபயோகிச்சு ராம் ராம் ராம்னு சொல்லி அவர் லங்கைய அந்த கடலை அழகா கடந்த போனார் இல்லையா? ஸோ உங்களை டெஸ்ட் பண்றதுக்கு அவங்க உங்ககிட்ட இருக்கக்கூடிய விஷயத்த அப்படியே அவ எடுத்து கொடுக்குறா. So you win there. Next என்ன சொல்றா, டு டீச் you.
உங்களுக்கு தெரியாத விஷயத்த, அறியாத விஷயத்த உங்களை வந்து ஊக்குவிக்கிறா ஊக்குவிக்கிறா. இந்த ஊக்குவிக்கிறதுக்குன்னு சில பேர், அதை எல்லாத்தையுமே நம்ம பாசிட்டிவாக எடுத்துக்கணும். அதுதான் இதில் major point. Major point. Test பண்ணோன்னா அவள் வந்து உங்கள்கிட்ட இல்லாத கன்னிங்காக கன்னிங்னஸ் அந்த மாதிரிலாம் நினைக்கக்கூடாது. உங்களை ஊக்குவிக்கிறதுக்கோசரம் உங்ககிட்ட இருக்கக்கூடிய சரக்கு, that is உங்க கடவுள் உங்ககிட்ட கொடுத்த பொக்கிஷங்களை அவ எடுத்து கொடுக்குறா. இந்த பாருங்கோ பாருங்கோ அப்படின்னு சொல்லி ஒரு சில பேர்லாம் வரா. ஸோ மூணாவது என்ன சொல்கிறா பாருங்கோ, யூஸ் you அப்படின்னா உங்ககிட்ட இருக்கக்கூடிய கெப்பாசிட்டி, உங்ககிட்ட இருக்கக்கூடிய நல்ல குணங்களை வந்து அவளுக்கு சாதகமாக ஆக்கிண்டு உங்களை பெரிய ஆளாக்குறா, உங்களை பெரிய ஆளாக்குறா. ஸோ இன்னும் அப்போது உங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த கேப்பபிலிட்டிஸில் எக்ஸுக்கு மட்டும்தான் தெரியும். பட் அந்த எக்ஸை என்ன பண்ணுறது அப்படின்னா உங்களோட கேப்பபிலிட்டியை யூஸ் பண்ணுறதுனால இசடுக்கும் தெரியும், எக்ஸ் ஒய் இசடுக்கும் தெரியும். ஸோ அவ உங்களை பெரிய ஆளாக்குறா. ஸோ மூணாவது. நாலாவது பெஸ்ட் இன் you, உங்களை அப்படியே ரசிக்கிறா. உங்களை அப்படியே ரசிச்சு ஐயோ இவா இல்லாமல் ஒரு காரியம் நடக்காது, இவா இருந்தாதான் அந்த காரியத்தை நடக்கும் அப்படின்னு உங்களை வந்து அப்படி ஒரு இம்பார்ட்டண்ட்டாக ஆக்குறா. ஸோ எல்லா விதத்துலேயும் இந்த பிளாட்ஃபார்ம் ரேக்கியாக இருக்கட்டும், மெடிடேஷனாக இருக்கட்டும், முத்ராஸாக இருக்கட்டும், மூச்சு பயிற்சியாக இருக்கட்டும், எல்லாமே எல்லாமே உங்களுக்கு இந்த நாலு குவாலிட்டிக்கும் you will win, you will win கண்டிப்பாங்க, அதில் சந்தேகமே இல்லை. இப்போது நார்மலாக என்ன இது இந்த ப்ராப்ளம் படித்த உடனே எல்லாரும் என்ன சொல்லுவா, ஆமாம் ஆமாம் என்னை வந்து நிறைய பேர் வந்து குப்பை கிள்ளுக்கீரியாக ஆக்கிட்டா, இது எல்லாமே நெகட்டிவாக தான் எடுத்துப்பா. அந்த நெகட்டிவாக நம்ம எடுத்துக்க கூடாது. ஏன்னா இது எல்லாமே ஒருத்தரோட ஒருத்தர் சந்திப்பு அப்படிங்கிறது வந்து கடவுள் போட்டது, கடவுள் போட்டது. ஸோ கடவுள் போட்டது என்றைக்குமே தப்பாக போகாது. அது நல்லா எல்லாரும் உணரணுங்க. கடவுள் இன்னைக்கு இன்னாரை சந்திக்கணும் அப்படின்னு போட்டிருந்தான்னா அவரோடது அது கண்டிப்பாக நல்லதாக தான் முடியும். பட் அதை நம்ம நல்லதனமாக பார்க்கணும் அப்படிங்கிறது தான் இதில் ப்ராப்ளம். இந்த பிளாட்ஃபார்ம் வந்து அதுக்கு தான் யூஸ் ஆகும். யாருமே கெட்டவா கிடையாதுங்க, யாருமே ஒன்றுமே தெரியாது அப்படிங்கிறவா கிடையாது. எல்லாருக்கும் எல்லாம் தெரியும். பட் அது வெளியில வரலை. அந்த வெளியில வராதனால அவ என்ன ஆயிடுறது, அவளே வந்து ஒரு மாதிரி என்ன சொல்றது, எனக்கு ஒன்றும் எனக்கு புரியலை, எனக்கு வரமாட்டேங்கிறது. அது நிறைய ஒரு ஒரு விதமான சப்போர்ட் இல்லை, ஒரு விதமான சப்போர்ட். எப்படி ஒரு கொடி, ஒரு செடிக்கு வந்து ஒரு கொடி அதாவது க்ரீப்பராக இருந்ததுன்னா அதுக்கு ஒரு குச்சி வச்சு அதை நீங்கள் சுற்றி விட்டா போதும். அந்த குச்சி வந்து மூங்கில் குச்சியா இல்லை ஈர்க்குச்சியா இல்லை பிவிசி பைப்பா, அதுக்கு வேண்டியது ஒரு சப்போர்ட்.
அதே மாதிரி நமக்கு அவ இப்போ ஒருத்தர் வந்து நம்மளை டெஸ்ட் பண்ணுறா அப்படின்னா அவ நமக்கு தெரிஞ்சவாளா, அவ நமக்கு கன்சர்னாக இருக்காளா, அது கிடையாது. அவ ஒரு தூதராக வந்திருக்கா. சரி, நம்ம என்ன பண்ணணும்? நம்ம தைரியமாக திடமாக இருக்கணும். நம்ம பண்ணுற வேலையை கரெக்டாக நம்ம பண்ணிட்டோம்னா யார் என்ன மாதிரி வந்தாலும் ஒரு பருப்பு வேகாது. நிஜமாங்க, நம்புங்கோ நம்புங்க. உங்களை ஃபஸ்ட்டு நீங்கள் நம்பணும். இது எல்லாத்தையுமே you have to be prepared. நாளைக்கு என்னை யாராவது டெஸ்ட் பண்ண வந்தாலும் I am ready. என்னை யூஸ் பண்ணுறான்னா அதுக்கும் I am ready. அந்த மாதிரி நம்ம இருக்கணும், ப்ரிப்பேர்டாக இருக்கணும். யாராவது என்னை வந்து பெஸ்ட்டாக கொண்டு வர பார்க்குறா அப்படின்னாலும் I am ready. So எல்லாத்துக்குமே உங்களுக்கு யாராவது சொல்லித்தரத்துக்கு வராளா, ஓகே ரெடி. கற்றுக்கிறதுனால நம்ம ஒன்றும் குறைஞ்சிட மாட்டோம். ஸோ இது எல்லாத்தையுமே நம்ம பாசிட்டிவ் சைடு மட்டும்தான் நம்ம எடுக்கணும், நெகட்டிவ்க்கு போகக்கூடாது. அப்படி நம்ம பாசிட்டிவாக நம்ம நினச்சோன்னா definitely we'll be always on tower Mount Everest. அந்த பீக்கில் இருப்போம் நம்ம. அண்டு கடவுளுக்கு இஷ்டமான ஆளாக இருப்போம், கடவுளுக்கு பக்கத்தில் நெருக்கமாக இருப்போம். இதில் சந்தேகமே இல்லைங்க. ஸோ நெகட்டிவ் பார்க்காதீங்கோ, பாசிட்டிவ் பாருங்கோ. யூஸ் மீ, ஆமாம் ஆமாம் என்னை வந்து கிள்ளி கிளியாக பார்த்துட்டு தூக்கி போட்டுருவா, கருவேப்பிலை மாதிரி தூக்கி போட்டுருவா. கிடையாதுங்க. கருவேப்பிலை மாதிரி தூக்கி போட்டாலும் கருவேப்பிலையால் பல நன்மைகள் இருக்கு. அதை நினைங்கோ. தூக்கி போடுறா அப்படிங்கிறத அதை அதை மட்டும் ஹைலைட் பண்ணாதீங்க. இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டுங்க. நம்ம எப்போதுமே பாசிட்டிவ், நீங்கள் பாசிட்டிவை வந்து விதைச்சாதான் நம்ம அழகாக பியூட்டிஃபுல்லாக வர முடியுங்க. அப்படியே மரம், செடி, கொடி, பழங்கள் எல்லாம், ஃப்ளவர்ஸ் எல்லாம் அவ்வளோ அழகாக இருக்குங்க. பச்சை பச்சைன்னு இருக்கும். என் ஆல் சீசன் ஆல் சீசன் நமக்கு பச்சை பச்சைன்னு இருக்கணும்னா அந்த பாசிட்டிவ் இருக்கணுங்க. எப்போதுமே நம்மளால முடியும், நம்ம பண்ணலாமே. யாராவது அப்படி சொன்னாலும் ஆ ஓகே சொல்லிட்டு போட்டோம், ஓகே பாய் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுடணும். இதுதாங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாதவா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணாதவா பண்ணுங்கோ, கமெண்ட் அடிக்காதவா கமெண்ட் அடிங்கோ. And if you find my messages informative, try to share among your contacts. Bye.